Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக 8ஆம் வகுப்பு படித்தவங்களுக்கு, தேர்ச்சி பெற்றவங்களுக்கு ஒரு அரசு நிரந்தர வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
Out of fucking figure ain't a motherfucker pimpin'. All these niggas be jocking me. Give it to the end, make a cheese, need a green bitch, please. Motherfuckers ain't stop.
தமிழ்நாடு கூட்டுறவு துணிநூல் பதனிடும் ஆலை லிமிடெடில் கிட்டத்தட்ட ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆலை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்க ஈரோட்டில் இருக்குது. இந்த ஆலைக்கு பார்த்தீங்கன்னா ISO 9001:2015 certificate வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாடு கூட்டுறவு துணிநூல் பதனிடும் ஆலையில் கிட்டத்தட்ட 30 தொழிலாளர்களை தேர்வு செய்ய போகிறாங்க. தேர்வு செய்யப்படும் தொழிலாளர்களுக்கு சுமார் 2 வருடம் தொழில் பயிற்சி கொடுப்பாங்க. அதாவது அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த 2 வருட ட்ரைனிங் பீரியட்லையும் அவங்களுக்கு டெய்லி ஊதியம் கொடுத்துருவாங்க. ஒரு நாள் ஊதியமாக முதல் வருடத்துக்கு 400 ரூபாவும் இரண்டாவது வருடத்திற்கு 500 ரூபாவும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2 வருட தொழில் பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு உங்களை நிரந்தரம் பண்ணிடுவாங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் இந்த தொழில் வாய்ப்பை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்தவர்களாகவும் 32 வயசுக்கு மேற்பட்டவராகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 30 காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன சுழற்சி அடிப்படையில் எல்லா கேட்டகரி பீப்புளுக்கும் ரிசர்வேஷன் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை பற்றின ஒரு சின்ன நோட் கொடுத்துருக்காங்க. அதாவது பணி நியமனம் செய்யப்படும் தொழிலாளர்கள் 2 வருட பயிற்சிக்கு உட்படுத்தப்பட்டு பணித்திறன் மற்றும் நன்னடத்தை ஆகியவற்றின் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதி வாய்ந்தோர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ளவர்கள் தங்களது விண்ணப்பத்தினை கீழ்கண்ட படிவத்தில் உள்ளபடி A4 அளவு தாளில் தட்டச்சு செய்து செயலாளர், தமிழ்நாடு கூட்டுறவு நூல் துணிநூல் பதனிடும் ஆலை, NCH 22, number 428, Bhavani main road, Veerappan Chathiram, Erode 638004 என்ற முகவரிக்கு பதிவு அஞ்சல் இல்லைனா துரித அஞ்சல் மூலமாக வர்ற 16/9/2024க்குள்ளே அப்ளிகேஷனை அனுப்பிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா அது வந்து பேப்பர் கட்டிங். நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு, அதை நான் அப்படியே ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் டைப் பண்ணியே கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்களே தான் ரெடி பண்ணணும். ஆனால் அதுக்கான டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு டைப்ரைட்டிங் சென்டரில் கொடுத்தீங்கன்னா அவங்க A4 சீட்டில் டைப் பண்ணி கொடுத்துருவாங்க. விண்ணப்ப படிவத்தில் இருக்க டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோவை இங்கே ஒட்டிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய விண்ணப்பதாரர் பெயர், தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி, பாலினம், விண்ணப்பிக்கப்படும் பதவி, எந்த வகுப்பினரை சார்ந்தவர்கள், முன்னுரிமைக்கு தகுதியானவரா இல்லையா, மதம், கல்வி தகுதி, ஆதார் எண், சொந்த ஊர், முழு அஞ்சல் முகவரி, முன்னனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ், வேலைவாய்ப்பில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ், ஆனா பெண்ணான்ற டீட்டெயில்ஸ், எந்த எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து தெளிவாக ஃபில் பண்ணிடுங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்திலையும் எந்த மாவட்டத்தில் இருந்து வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கான அரசு நிரந்தர வேலைவாய்ப்பை கொடுத்துருக்கு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுட்டு வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி ஜாபுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர்ற 16/9/2024 மாலை 5 மணிக்குள்ளே நம்மளோட அப்ளிகேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ரீச் ஆயிரணும். அதுக்கப்புறம் போகிற அப்ளிகேஷன்ஸை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ குயிக்காக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க friends. All the best friends. Thank you.